بسم الله الرحمن الرحيم. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه، وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாமல் அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய இல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே, இல்லாமல் அல்லாஹின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய அருளையும் மன்னிப்பையும் திரு பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்லாஹிற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் வணக்க வழிபாடுகளை நாம் செய்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக இறை நம்பிக்கையாளர்களுடைய உள்ளத்தில் இறையச்சத்தை அதிகப்படுத்த வேண்டும், இறையச்சம் உள்ள மக்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக பல நபிமார்களுடைய வரலாறுகளை நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். எனவேதான் குர்ஆனை ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக ஓத வேண்டும், கேட்க வேண்டும், படிக்க வேண்டும். அதை நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தையும் இறை பயத்தையும் இறை நெருக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலிமைமிக்க இறைவேதமாகத்தான் குர்ஆன் இருக்கிறது. எனவேதான் இரவு நேரங்களில் நமக்கு தொழுகையில் ஓதப்படுகின்ற இறை வசனங்கள் நம்முடைய உள்ளத்தில் அதிகமான அளவிற்கு அதை அறிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, விளங்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா இந்த திருமறை குர்ஆன் சூரத்துல் யூசுப் பனிரெண்டாவது சூறாவிலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் இருந்த இறை அச்சத்தையும் அவர்கள் இளமை வயதிலேயே படைத்த அல்லாஹ்வை பற்றியான பயமும் அச்சமும் எந்த அளவிற்கு வலிமையாக இருந்தது, எந்த அளவிற்கு மானக்கேடான காரியத்தில் இருந்து தன்னுடைய இறை அச்சத்தின் அடிப்படையிலே மிகப்பெரிய பாதுகாப்பை அடைந்தார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து அவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து சகோதரத்துவத்தில் இருந்து மிகப்பெரிய சோதனைகளும் கஷ்டங்களும் உள்ளாக்கப்பட்டார்கள். இளம் வயதிலேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய அச்சத்தை பெற்றார்கள். இறை இறைவனுடைய இறை அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஈமானிய வலு பெற்றார்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த சூரத்தை யூசுஃபிலே சொல்லி காட்டுகின்றார், லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்தன் லிஉலில் அல்பாப். இப்ராஹிம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இந்த குர்ஆனிலே இந்த சூறாவிலே சொல்லப்படுகிறது என்று சொன்னால் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, ஈமான் கொண்ட மக்களுக்கு, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதக்கூடிய மக்களுக்கு மிக ஆழமான அழுத்தமான இறையச்சத்தை ஏற்படுத்திக்கூடிய கூடிய நல்ல அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எனவேதான் நாம் அவருடைய வரலாறுகளை உங்களுக்கு நாம் சொல்லி காட்டுகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இளமை வயதை படைத்த பொழுது அவர்கள் மிக அழகானவர்களாக இருந்தார்கள். அந்த அழகை கண்ட மிசிர் நாட்டினுடைய மன்னராகி அவருடைய மனைவி அவர்கள் மீது ஆசைப்பட்டு அவர்களை தீமையில் சிக்க வைப்பதற்கான எல்லா வழிகளையும் ஏற்பாடு சூழ்ச்சிகளை செய்தார்கள். எந்த அளவிற்கு நெருக்கம் அடைய முடியுமோ அவ்வளவு சூழ்ச்சிகளை அந்த மிசிர் நாட்டினுடைய அதிபதியினுடைய மனைவி ஏற்படுத்தினார்கள். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய இல்மை பெற்றவர்கள், அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அறிந்தவர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், சிறு வயதிலிருந்தே மிகப்பெரிய சோதனைகளை சகோதரர்களால் சந்தித்தவர்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அவருடைய உள்ளத்திலே ஈமானை வலுவை கொடுத்தார். எனவேதான் மிக நெருக்கமாக தனிமையில் இருந்த அந்த பெண்மணி அவர்களை அழைத்த பொழுது, ஐஹாத் ஐயாத் அழைத்த பொழுது அழகான வார்த்தையை கூறி அவருடைய உள்ளத்தை பயத்தை ஏற்படுத்தினார்கள். மஆதல்லாஹ் இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். என்னை அவர்கள் தீய வலையில் சிக்க வைப்பதற்காக அழைத்த பொழுது மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக, என்னுடைய உன்னுடைய கணவர் என்னை மிக அழகான முறையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய மானக்கேடான காரியத்தை ஒரு காலமும் நாம் நெருங்க மாட்டேன் என்று பகிரங்கமாக அந்த பெண்ணிடத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தெளிவாக அடித்து கூறினார்கள்.
இது போன்ற பெண்மணிகள் எல்லாம் ஒரு காலத்தில் வெற்றி பெற முடியாது, வெற்றி அடைந்து விட முடியாது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் அநியாயங்கள் அக்கிரமங்கள் உலக வாழ்க்கையிலே செய்கின்றார்களோ, உயர்ந்தவராயிருக்கலாம், தாழ்ந்தவராயிருக்கலாம், அதிகாரப்படுத்தவர்களாயிருக்கலாம், அநீதி இழைக்கக்கூடியவர் ஒரு காலம் வெற்றி பெறவே முடியாது என்கின்ற ஆழமான விஷயத்தை அந்த பெண்ணிற்கு அல்லாஹ்வுடைய தூதராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன். அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அக்கிரமத்தில் இறங்கக்கூடியவர்கள், தன்னுடைய உயர்வு அதிகாரத்தை பயன்படுத்தி தவறான வழியில் பயன்படுத்தக்கூடிய எவராக இருந்தாலும் ஒரு காலத்தில் வெற்றி அடையவே முடியாது, வெற்றி அடைந்த சரித்திரங்கள் உலகத்திலே கிடையாது என்கின்ற ஆழமான செய்தி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணிடத்திலே கூறினார்கள். இப்படிப்பட்ட தீமைகளில் விழுந்தால் வெற்றி அடைய முடியாது, சிறுமைப்பட்டு போவாய், உலகத்தில் சமூகம் உன்னை இழிவாக பேசும் என்று தெளிவாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகாக எடுத்து கூறியதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றான். அவர்கள் மீது செய்யாத குற்றத்திற்காக வேண்டி அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்டு அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவருடைய இறையச்சமும் இறை பயமும் ஈமானின் வலுவும் அவர்களை பரிசுத்தமானவர் என்று மக்களுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டார். அதே அரசருடைய மனைவியினுடைய கணவராலேயே அவர்கள் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹு தஆலா அந்த சபையில் அவர்களுக்கு கொடுத்தான். ஏனென்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இப்படிப்பட்ட பிரார்த்தனை அதை யூசுப் அலை யூசுப் அலை அந்த சூரத்தை யூசுப் அலை அல்லாஹ் தஆலா முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். கால ரப்பி அஸ்ஸிஜினு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதுஹுன்ன வாஸப இலைஹின்ன. அவர்கள் கூறினார்கள், கால ரப்பி இறைவா, அஸ்ஸிஜினு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி, இந்த பெண்மணி எந்த தவறான நடத்தைக்காக வேண்டி என்னை அழைக்கின்றாரோ அதை விட நான் சிறைச்சாலைக்கு செல்வதே எனக்கு சிறந்தது யா அல்லாஹ். இந்த பெண்மணி தவறான நடையின்பால் என்னை அழைக்கின்றார், எல்லா அதிகாரமும் அவரிடத்தில் இருக்கிறது, அதை தவறாக பயன்படுத்த அவள் நினைக்கின்றாள். ஆனால் அதனால் எனக்கு ஏற்பட போகின்றிருக்கிற சிறைச்சாலை இருக்கிறது, அதுவே சிறந்தது. இந்த மானக்கேடான காரியத்திலே நான் சென்று விட மாட்டேன் யா அல்லாஹ், என்னை இந்த சூழ்ச்சியிலிருந்து, இந்த பெண்ணினுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னை காப்பாற்ற அல்லாஹ் என்று ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி, இறைவா இந்த தீய விலையிலிருந்து என்னை நீ பாதுகாக்கவில்லை என்றால் நானும் மிகப்பெரிய அநியாயக்காரர்களில் ஜாஹில்களில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார், துஆ செய்தார். பாவம் செய்கின்ற நேரம், தவறடிக்கக்கூடிய நேரம், யாருடைய பார்வை படாவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அடிப்படையிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறைவா இந்த பெண்ணினுடைய சூழ்ச்சியிலிருந்து தீய விலையிலிருந்து என்னை காப்பாற்ற அல்லாஹ் என்று கதறினார்கள். ஏனென்றால் இவளுடைய தீய எண்ணத்தை விட தீய செயலை விட எனக்கு சிறைச்சாலையே மேலானது என்று அல்லாஹ்விடத்திலே கதறினார்கள். நீ என்னை காப்பாற்றவிட்டால் நான் நிச்சயமாக இந்த தவறை செய்து விடுவேன் யா அல்லாஹ் என்று ரப்பிடத்திலே தன்னை பாவத்திலிருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ்விடத்திலே கதறிய உடனே அல்லாஹ் தஆலா ஃபஸ்தஜாப லஹு அல்லாஹ் தஆலா அவர்களை உடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். அவர்களை அந்த தீய விலையிலிருந்து அவர்களை இறைவன் பாதுகாத்தான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு அன்னி, அவர்களுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து, அந்த பெண்ணுடைய சூழ்ச்சியிலிருந்து இறைவன் அவருடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து அந்த தீயிலிருந்து, அல்லாஹ் தீமையான காரியத்திலிருந்து இறைவன் காப்பாற்றினான் என்பதை ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக நினைவூட்டுகின்றான். இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழும் பொழுது நம்முடைய ஈமானும் இறையச்சமும் இருந்தால் இன்றைக்கு உலகத்தில் உலகத்தில் மானக்கேடான காரியத்தை ஈமான் அடைந்த பிறகு, ஈமான் கிடைத்த பிறகு, இஸ்லாம் கிடைத்த பிறகு, தீன் குர்ஆன் கிடைத்த பிறகு, நபிமொழி கிடைத்த பிறகு, மார்க்கத்துடைய வளர்ச்சி வலிமையாக வளர்ந்த பிறகு ஒரு பெண் மானக்கேடான காரியத்தில் விழுகின்றார் என்றால் இறையச்சமும் இறை பயமும் உள்ளத்திலிருந்து அகற்றப்பட்டதனுடைய விளைவு, குர்ஆன் சொல்கின்ற நபிமார்களுடைய போதனைகளை படிக்காததனுடைய விளைவு, குர்ஆன் பேசுகின்ற இந்த பேச்சினுடைய நடவடிக்கைகளை நாம் அடங்கிக் கொள்ளாததனுடைய விளைவுதான் இப்படிப்பட்ட பாவத்தை மனிதன் செய்து விடுகிறான். உலகம் முழுவதும் மனிதனை மானக்கேடில் இருந்து தடுக்க வேண்டும் என்றால் மனிதன் குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நபிமார்களுடைய வரலாறுகளை கூறி அவர்கள் எப்படி தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொண்டார்கள், தன்னுடைய பாவமான காரியத்திலிருந்து அதில் விழாமல் அல்லாஹ்விடத்திலே தன்னை பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்கு துவாவும் செய்து இந்த துவாவை கொண்டு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த தீமையை விட்டு பாதுகாப்பு செய்தான். ஆனால் அவர்கள் பகிரங்கமாக அவ அவதூறு செய்யப்பட்டு அவர்கள் சிறைச்சாலைக்குள் தள்ளப்பட்டார்கள். ஆனால் அவனை அனைத்து விஷயங்களிலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமை காத்தார்கள், சபர் செய்தார்கள். அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுது கூட அங்கிருந்த மக்களுக்கு அங்கு சென்றவுடனேயே இறை கடமையாகிய ஓரிரை கொள்கையை, ஏகத்துவ பிரச்சாரத்தை, படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஓரிரை கலிமாவை அந்த சிறைச்சாலையில் சென்ற பிறகு அவர்களுக்கு அந்த பிரச்சாரம் செய்ததனுடைய விளைவு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியையும் பதவியையும் ஆட்சியையும் அதிகாரத்தையும் அல்லாஹ் தஆலா அதே பூமியிலே அவர்களுக்கு கொடுத்தார். சிறைச்சாலை சென்றவுடனே தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள். அதே சூரத் யூசுப் அல்லாஹ் சொல்றான், யா சாஹிப சிஜின் அஅர்பாபு முத்தஃபர்ரிகுன் கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். இந்த உலகத்தில் பல கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அது சிறந்ததா? எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஓர் இறைவன் சிறந்தவனா என்று அவர்களுக்கு சொன்னார்கள். மா தஅபுதூன மின் தூனிஹி இல்லா அஸ்மாஅன் சம்மைதுமூஹா வ அன்தும் ஆபாஉக்கும் மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான் இன் அமரனி. அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், மா தஅபுதூன மின் தூனி, நீங்கள் அல்லாஹ் விட்டு விட்டு எதை வணங்குகிறீர்களோ, யாரை அழைக்கிறீர்களோ, இல்லா அஸ்மாஅன் சம்மைதுமூஹா அன்தும் வ ஆபாஉக்கும், நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் தான் அந்த பெயரை வைத்துக் கொண்டீர்கள். அல்லாஹு தஆலா அதற்கு எந்த மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான், எந்த ஒரு ஆதாரத்தையும் அல்லாஹு தஆலா இறக்கவில்லை. இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், உலகத்தில் அல்லாஹ்வினுடைய ஆட்சி அதிகாரை தவிர, கட்டளை தவிர வேறு ஒன்றுமில்லை. தாலிக தீனுல் கையும், இதுதான் சத்திய மார்க்கம். வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யஅலமூன், மனிதர்கள் இந்த உலகத்தில் அதிகமான மக்கள் அதை விளங்கிக் கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறைச்சாலைக்கு சென்றாலும் படைத்தவனை பற்றி கூறினார்கள், படைத்தவன் செய்த கருணையை சொன்னார்கள், படைத்தவனை தான் வணங்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை சிறைச்சாலையில் எடுத்துச் சொன்ன முன்மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய அந்த ஓரிரை கொள்கையை அந்த சிறைச்சாலையில் எடுத்துச் சொன்னதனுடைய விளைவுதான் அவர்களை மிகப்பெரிய உயர்வுக்கு ஆளாக்கியது. அந்த அங்கே அந்த மன்னருக்கு மந்திரியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான் என்று சொன்னால், நீங்கள் குர்ஆன் சொல்லுகின்ற இந்த போதனைகளை யாரெல்லாம் உலகத்தில் எடுத்து கூறுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இம்மையிலும் உயர்த்துவான், நாளை மறுமையிலும் உயர்த்தி காட்டுவான். ஏனென்றால் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, அவர்கள் எடுத்துரைக்கக்கூடிய செய்தி அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய கலாம், ஓரிரை கொள்கை அந்த முழக்க மக்களுக்கு மத்தியில் சிறைச்சாலை உடைத்ததின் காரணமாகத்தான் மிகப்பெரிய ஆட்சி பலத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். யாரை வெறுத்தார்களோ, வியாபாரை அவர்களை அவர்களுடைய சகோதரர்கள் சிறு பிரயாணத்திலே இவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹு தாலா யாரை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்னாலே அல்லாஹு தாலா அவர்களை வளர வளர வைத்தான், உயர்த்தி காட்டினான், அவர்களை அந்தஸ்துக்குரியவர் ஆக்கினான், அவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். மனிதன் நினைத்தான், மனிதன் என்ன நினைச்சான்? எப்படி யூசுஃபை அழிக்கணும்னு நினைச்சான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர்களுக்கு முன்னாலே அவர்களை உயர்த்தினான். ரப்புல் ஆலமீன் எவ்வளவு வலிமை மிக்கவன் பாருங்க. யாரை ஒரு மனிதன் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ மனிதன் நினைத்து எல்லா வேலையும் செய்யறான். ஆனால் அல்லாஹ் அந்த மனிதனை உயர்த்த நினைத்து விட்டால் அதை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் சூரத்தை யூசுஃபை நாம் படிக்க வேண்டும், ஓத வேண்டும். நம்முடைய வள வாழ்க்கையில் முன்மாதிரியாக எடுத்துக் கொள்வதற்கு அவருடைய வரலாறு நமக்கு குர்ஆன் பேசுகிறது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சிறந்தவர்களாக திகழ்ந்து நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இப்படி குர்ஆன் பேசுகின்ற யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொன்ன செய்தியை படிக்க வேண்டும். எப்படி அவர்கள் குடும்பத்திலிருந்து அழிக்க நினைத்திருந்தாலும் அல்லாஹ் தஆலா யாரை உயர்த்த வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் அது எவர்களாலும் அழிக்க முடியாது. அவர்களை கொண்டு போய் ஒரு வியாபார பொருளாக ஆக்கினார்கள். வியாபார பொருளாக ஆக்கப்பட்ட யூசுப் நபியை அல்லாஹ் தஆலா ஆட்சியை கொடுத்து அமர வைத்தான். அப்படிப்பட்ட நபி அல்லாஹ்விடத்தில் இறுதியாக என்ன துஆ செய்தார்கள் தெரியுமா? அதையும் அல்லாஹ் தஆலா சூரத் யூசுஃபில் இன்று ஓதி இமாமுடைய இமாம் ஓதி காட்டிய அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க் வ அல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ் ஃபாத்திர السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. ரப்பிட்ட கதறாங்க, ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க், யா அல்லாஹ் எனக்கு நீ ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாய் யா அல்லாஹ். எல்லா வலிமையும் பெற்றார்கள். தேடி வந்தது, ஈமான் இருந்தது, ஈமானி வலு இருந்தது, இரையச்சம் இருந்தது, ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தான். கேட்கிறாங்க, ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க், யா அல்லாஹ் நீ தான் கொடுத்த. எதுவும் ஒவ்வொரு அடியான பிரார்த்தனை செய்யும் பொழுது ரப்பிட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு அதை கொடுத்திருக்க இதை கொடுத்திருக்க என்று அல்லாஹ்விடத்தில் இறைவனால் கொடுக்கப்பட்ட நிஅமத்துக்களை கூறி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்ற வழிமுறையை குர்ஆன் நமக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க் வ அல்லம்தனி மின் தஅவீலில் ஹதீஸ், ஹதீஸ் கனவுகளின் வியாக்கியானங்கள் கூறக்கூடிய இல்மை எனக்கு நீதான் கற்றுக் கொடுத்தாய். ஒரு நபியினுடைய வாசகத்தை துஆவுடைய பிரார்த்தனை நம்ம கற்றுக்கணும்னா யூசுப் நபி இப்படி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு நீ ஆட்சியை கொடுத்த, அதிகாரத்தை கொடுத்த, கல்வி அதாவது கடவுள்களின் வியாக்கியானம் சொல்லக்கூடிய இல்மை நீ தான் கொடுத்தாய் யா அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வலி அந்த பாத்தில் சமாவாத்தி வல்ல, வானங்களை படைப்பவன் நீ, பூமியை படைத்தவன் நீ. அந்த வலியு ஃபித் துன்யா வல் ஆகிரா, இம்மை மறுமையில் எனக்கு பொறுப்புதாரி நீதான் யா அல்லாஹ். என்னை இம்மையில் உயர்த்துவதும் மறுமையில் உயர்த்துவதும் இங்கே தாழ்த்துவதும் மறுமையில் தாழ்த்துவதும் எல்லாவற்றுக்கும் பொறுப்பாளர் நீதான் யா அல்லாஹ். அந்த வலியு ஃபித் துன்யா வல் ஆகிரா. இறுதியாக கேட்டார்கள், தவஃபனி தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். ஒரு நபியுடைய வார்த்தை என்ன தெரியுமா கேட்கிறாங்க? ஆட்சி அதிகாரம் கிடைச்சது, எல்லாம் கிடைச்சது, சுகம் கிடைச்சது, இன்பம் கிடைச்சது. ஆனா அந்த நபியுடைய வார்த்தையா அல்லாஹ் தவஃபனி முஸ்லிமன், நான் மரணிக்கும் பொழுது ஈமானோடு மரணிக்கும். என்னுடைய மரண படுக்கை இருக்கிறதே உனக்கு அடிபணிந்த நிலையில் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். ஒரு நபியினுடைய வார்த்தையை பாருங்கள், பிரார்த்தனையை பாருங்கள், எத்தனை உள்ளங்கள் கேட்டிருப்போம். அல்லாஹ்விற்கு விருப்பமானவர், அல்லாஹ்விற்கு பிரியமானவர், பல சோதனைகளுக்குள் ஆளாக்கப்பட்டவர், தன்னுடைய தன் தன்னுடைய இறைவனத்தில் கேட்கக்கூடிய வார்த்தை தவப்பனி முஸ்லிமா. எல்லாத்துக்கும் அடிபணிந்தாங்க, எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டாங்க, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தாங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்பட்டு நடந்த ஒரு நபியினுடைய வார்த்தை தவப்பனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னுடைய மரணக்குடி சக்கராத்துடைய ஹால் உன்னுடைய உன்னை அடிபணிந்த நிலையில் இருக்க வேண்டும், உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை கொண்டு போய் நல்லடியார்களோடு சேர்த்தலாம் அல்லாஹ். யார்கிட்ட கேட்கணும்? நல்லடியார்களோடு போய் சேர்க்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இருக்கிறது. சொன்னாங்க, யா அல்லாஹ் என்னை நல்லடியார்களோடு சேர்த்து யா அல்லாஹ் என்று கேட்டதை அல்லாஹ் தஆலா சூரத் யூசுஃபிலே நினைவூட்டி காட்டுகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே அழகான படிப்பினை ஈமான் கொண்டவர்களுக்கு இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு, மானக்கேடான காரியங்களை விட்டு விலகி இருப்பதற்கு, அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு, நீதி, நியாயம், நேர்மை இவற்றையுடைய ஒட்டுமொத்த மார்க்க அறிவு ஞானங்களும் நிறைந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாறுகளை விளங்கி புரிந்து குர்ஆன் சொல்லப்பட்ட விஷயங்கள் மனதிலே பதிவைத்து புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு கேட்டார்களோ ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களுடைய உள்ளங்களில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையுடைய வாசகங்கள் உள்ளத்தில் இடம் கிடைக்க வேண்டும், உள்ளத்தில் ஏற்ற வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல அடியார்களாக இந்த புனிதமிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.